தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் புறக்காவல் நிலையத்திற்குள் புகுந்து போலீசாரை அரிவாளால் வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புறக்காவல் நிலையத்திற்குள் புகுந்து தாக்குதல் நடத்திய கும்பலின் பின்னணி என்ன?
கணவன் மனைவி பிரச்சனையை விசாரிக்கச் சென்ற காவலரை ஓட ஓட துரத்தி வெட்டி கொல்ல முயற்சி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள நெட்டூர் ஊராட்சி அலுவலகத்தில் ஒரு புறக்காவல் நிலையம் உள்ளது. புதன்கிழமையன்று இரவில் புறக்காவல் நிலையத்தில் ஏட்டு முருகன் மற்றும் ஒரு பெண் காவலர் இரவு நேர பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு கம்பு உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வந்த ஐந்திற்கும் மேற்பட்ட நபர்கள் காவலர்களை தாக்க முற்பட்டனர். அதில் ஒருவர் ஏட்டு முருகனை ஓட ஓட விரட்டிச் சென்று அரிவாளால் வெட்டி இருக்கிறார். இதில் ஏட்டு முருகன் சுதாரித்துக் கொண்டதால் லேசான வெட்டுக்காயத்துடன் தப்பிவிட்டார். அவரை தாக்கிய அந்த கும்பலும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. காவலர் தாக்கப்பட்ட தகவலறிந்து Tenkasi S P Aravindan, Alangulam D S P Gladson Jose மற்றும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஆலங்குளம் அருகே உள்ள நெட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தைச் சேர்ந்த முப்பது வயதான முத்துப்பாண்டி என்பவர் மூன்றாண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்திருக்கிறார். தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மனைவி கணவனை விட்டு பிரிந்து நெட்டூரில் வசித்து வந்திருக்கிறார். முத்துப்பாண்டி அடிக்கடி நெட்டூர் வந்து மனைவியிடம் தகராறு செய்வார் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆலங்குளம் காவல் நிலையத்தில் அந்த பெண் அளித்த புகாரின் பேரில் போலீசார் இரண்டு தினங்களாக விசாரணை மேற்கொண்டு வந்துள்ளனர். மனைவிக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாக கருதிய முத்துப்பாண்டி ஆத்திரமடைந்து தனது உறவினர்களுடன் போலீசாரை தாக்கியது தெரிய வந்தது. இதனையடுத்து முத்துப்பாண்டி உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்த ஆலங்குளம் போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.